<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன vlog பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கலோட vlog. மாட்டுப்பொங்கல் தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். தைப்பொங்கலுக்கு வீட்டில் ஆஸ் யூஷுவல் சாமி கும்பிட்ற மாதிரி ச எல்லாம் பண்ணுவோம். மாட்டுப்பொங்கல் நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ வீட்டில் பொங்கல்லாம் வச்சு பொங்கல் நல்லாவே பொங்குச்சு. உங்கள் வீட்டுங்களாம் பொங்கல் நல்லபடியாக பொங்கல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்லேயும் பொங்கல் ரொம்ப அழகாக பொங்குச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
ஸோ பொங்கல்லாம் நாங்கள் வீட்டில் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கலான்னு சொல்லி சாமி கும்பிட்டோம். ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ சூடுமா.
ஒன்று தான் குடிச்சிக்குவேன், வேறு பற்றிக்கல.
அடிச்சு கூடாது, அடிச்சு கூடாது, அடிச்சு கூடாது, அடிச்சு கூடாது, அடிச்சு கூடாது.
ம் வச்சிருக்கு.
அம்மா தள்ளி போ.
சொல்லு வச்சிட்டியாப்பா?
ஆமாம் ஆமாம்.
ம் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலா பொங்கல்,
பொங்கல் பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல் சொல்லு.
துணி எடுத்து
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
துணி எடுத்துவா, துணி எடுத்து.
மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.
பெல்லு பெல்ல எடுத்து வச்சு பெல்லு ஃபர்ஸ்ட் பெல்ல எடுத்துமாமா உள்ள.
வெள்ளை எடுத்துருவோம் அம்மா. இடு இடு, இப்படி காமிச்சிடுறேன். ம் சீர்வா பவி, இங்க காமி, இங்க காமி.
ஓடி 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 சீக்கிரம்.
வேணாம் வேணாம்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். நான் அடிக்கிறேன்.
பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல், பொங்கல்.
கருப்பூரம் காமி, பெல்லு நல்லா அடிக்கணுமா?
மா
இந்த கருப்பூரம் காமி, தேங்காய் ஓடி கருப்பூரம் காமி.
அம்மா நான் காமி வைக்கிறேன்.
காமி ஃபர்ஸ்ட் கடை தொட்டு கும்பிடு. ம் கும்பிடு.
சரி போவாதம்மா.
வா பவி, இங்க வா.
ம் அது வை கொடு.
நான் தொட்டு கும்பிடு, வா தொட்டு கும்பிடு. ஆமி இப்போ தொட்டு கும்பிடு.
சரி போதும், சீக்கிரம் கொடு.
கீழே குனிஞ்சு தொட்டு கும்பிடு.
ஏ
ம் சரி விடு.
வெளியில் எல்லாத்தையுமே வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா சா தீபார்த்தனை காமிச்சு சாமியெலாம் உள்ளே கும்பிட்டுருவோம். உள்ளே விளக்கேற்றி தான் நான் வெளியில் போய் தீபார்த்தனை காமிச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ நல்லபடியாக சாமியெலாம் கும்பிட்டு காலை பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அந்த லஞ்சுக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்னைக்கு மாட்டு பொங்கல்லாம் கும்பிட்டாச்சு. மார்னிங் வீட்டில் கும்பிட்டு இங்கே பாருங்கள், எல்லாரும் கண்ணாடி போட்டுருக்கோம்.
சஞ்சய். ஸோ எல்லாரும் இன்னைக்கு ஒரு கூலிங் கிளாஸில் போட்டுட்டு கவுண்டர் கவுண்டர் பண்ணி காமெடி வருமே, அவன் கூலிங் கிளாஸ் போட்ட ஃபேமிலி அதான் நாங்கள். ஸோ இப்போ மாட்டு பாலை கொண்டு இப்போ அம்மா வீட்டு போயிட்டு இருக்கிறோம். மார்னிங் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு சக்கரை பொங்கல், பாயாசம், வடை, கரும்போடு நல்லா செழிப்பாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு டிஃபன் பார்த்தீங்கன்னா மார்னிங் பூரி பன்னீர் மசாலா செஞ்சோம். ஸோ அதையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிவிட்டு இப்போது அப்படியே வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். போயிட்டு அங்கே மதியம் லஞ்ச் எங்கள் அம்மா வீட்டில் தான். அங்கே என்ன லஞ்சுன்றது அப்புறம் பார்ப்போம். ஒரு சின்ன விளாகாக எல்லாம் சேர்ந்து வரும். பொங்கல் விளாக்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். நல்லா நிறைய வீடியோஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்திருக்கோம், பாண்டிச்சேரி விளாக் வந்திருக்கோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்த அப்படியே ஜாயின் பண்ணி போடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்டா
ஹாப்பி பொங்கல், மாட்டு பொங்கல்.
மாட்டுப்பொங்கல், ஹாப்பி Mattu Pongal.
Happy Pongal, happy Pongal, நாட்டு பொங்கல்,
Mattu Pongal,
நாட்டு இல்லடி மாட்டு.
மாட்டு பொங்கலாம் நாட்டு பொங்கல். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.
நாட்டு பொங்கல்.
மத்தியானம் அம்மா வீட்டில் போய் லஞ்ச்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஈவினிங் போல் நாங்கள் வந்து ஃபோரம் வந்தோம். அதாச்சும் நெக்ஸஸ் அங்கே வந்திருந்தோம், நெக்ஸஸ் மால் வந்திருந்தோம். ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. உள்ளெல்லாம் சும்மா ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருப்போம், நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு கீழே கேஎஃப்சியில் கேஎஃப்சியில் போய் சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். பசங்க நல்லா கேம்ஸ்லாம் விளாண்டாங்க. ஸோ எல்லா ஷாப்ஸும் அப்படியே சும்மா சும்மா ஒரு விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ பசங்க கேம்ஸ் விளையாடுறது அதெல்லாம் அப்படியே ஜாயின் பண்ணியிருப்பேன். என் தம்பி தம்பி ஒய்ஃப் வந்திருந்தாங்க, நிலா வந்திருந்தா, டார்லிங் அந்த அம்மா வந்திருந்தாங்க. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வாட்டி என் சிஸ்டர் வரல. ஸோ என் தம்பியும் தம்பி ஒய்ஃபு நீலா டார்லிங் எல்லோரும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நைட் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி போய் கேஎஃப்சியில் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ பசங்க விளையாடுறதெல்லாம் இதில் ஜாயின் பண்ணி போட்டிருப்பேன், அப்படியே நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஃபன் சிட்டியில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌடு, நிறைய பேர் விளையாடிட்டு இருந்தாங்க, கேம்ஸ்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் அந்த கார்டு ரீசார்ஜ் பண்ணி பசங்க நல்லா விளையாட ஆரம்பித்தாங்க. கேம்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி விளையாட ஆரம்பித்தோம். நானும் விளையாடணும், அந்த த்ரோ பால்லாம் விளையாடிட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. நிறைய கேம்ஸ் இருக்குது உள்ளே, எல்லாமே அந்த விஆர்லாம் கூட இருக்குது. ஸோ எல்லாமே கேம்ஸ்லாம் பார்த்து விளையாடிட்டு ஸோ அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். பசங்க நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இங்கே எங்கேயோ ஒரு டூ ஹவர்ஸ் கிட்டே இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. பவிஷ்கா, நிலா, கிஷ, சஞ்சித் எல்லாருமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஒரு கேம்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட்டான கேம்ஸ் எல்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நிலா நல்லா என்ஜாய் பண்ணா. ஸோ குழந்தை அவ அவளுக்கு நல்லா ஏற்ற பிளேஸ் இது அந்த ஃபன் சிட்டி. அந்த அம்மா வந்து தொட்டால் கூட வேணாம், தான் தனியாகவே வந்து விளாட்ணுன்னு சொல்லின்ற மாதிரி கேட்குறா. நாங்கள் தான் பயந்துட்டு வந்தோம் விழுந்துருவான்ட்டு. பட் அந்த அம்மா யாரும் தொடக்கூடாது, தனியாக விளாட்ணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அவளும் நல்லா என்ஜாய் பண்ணா. நல்லா என்ஜாய் எல்லாம் பண்ணிட்டு நைட் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நைட் வீட்லேயும் சாப்பிட்டோம். ரெண்டு பேரும் தூக்கிக்க சொல்கிறாங்க. நிலாவை தூக்குனா இவ்வளோ சேர்ந்து தூக்குன்னு சொல்கிறா பவிஷ்கா. ஸோ ரெண்டு பேருமே தூக்கி வச்சு சுற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கேம்ஸ்லாம் விளையாடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
அதுக்கப்புறம் நைட்டு வீட்டில் வந்து டின்னர் சாப்பிட்டோம். சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கேஎஃப்சியில் சாப்பிட்டோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டை வீட்டில் வந்து நைட் டின்னர் சாப்பிட்டோம். அவ்வளோதாங்க. மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஸோ காணும் பொங்கல் அன்றைக்கி நாங்கள் எங்கேயும் வெளியில் போகல. தை பொங்கல் அன்றைக்கி எங்கே போனோன்றதை அது ஒரு வ்ளாகில் வந்து போ அதுவும் முன்னாடி ஒரு வ்ளாகில் வரும், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டெம்பிள் விசிட் போயிருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் புதுசாக என்ன பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் அடிச்சா தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் வீடியோ தேடி வந்துட்டு இருக்கும். நீங்களும் நம்மளோட வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஏய், அதை மிதிச்சாதான் ஓடும்.
கேஎஃப்சியில் போய் ஆர்டர் கொடுத்துட்டு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ண வச்சாங்க. ஸோ நாங்கள் வந்து அந்த பக்கெட் ஒன்று வாங்கினோம். அதாச்சும் எல்லாம் மிக்ஸ்டாக இருந்துச்சு அந்த பக்கெட், அதுதான் வாங்கியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னொரு பசங்க அப்படியே அவங்க கொண்டா வீடியோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி ஃபைனலாக வந்து வெளியில் வரும்போது இந்த ட்ரெயின் போனாங்க. இது எல்லாருக்குமே வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். ஒன் ஒரு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃப்ரீ. ஸோ நிலாவுக்கு காசு வாங்கல, மீதி மூணு பேருக்கும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பே பண்ணாங்க. ஸோ பே பண்ணிட்டு ஃபைனலாக இந்த ட்ரெயினில் போய் மாலே ஃபுல்லாக சுற்றிட்டு வந்தாங்க இவங்க மோஸ்ட்டாக எல்லாருமே. என் தம்பி ஒய்ஃபும் போயிருந்தாங்க, அபியும் போயிருந்தாங்க. அபி, சஞ்சித், அப்புறம் பவிஷ்கா, நிலாமா எல்லாரும் போயிருந்தாங்க. அது பாய் சொல்கிறாங்க பாருங்க குழந்தை நிலா டார்லிங் பாய் சொல்கிறேன். ஸோ எல்லாம் பாய் எல்லாம் சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. இதோட இந்த பிளாகே முடிச்சிடலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா பாய்.